வணக்கம். இந்த வீடியோவில் யாப்பிலக்கணத்தில் வர தளை அதனுடைய வகைகளை ஷார்ட்கட்டோட பார்க்கலாம். அதுக்கான Shortcut, நேற்று இரவு இடித்து நிறைத்த வெந்தயக்களியால் ஓதல் ஓய. இதில் ஃபர்ஸ்ட் லெட்டர்ஸ் மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம். நே நேரொன்றாசிரியத்தலை, இ இயற்சீர் வெண்டலை, இ இயற்சீர் வெண்டலை, நிறை நிறையொன்றாசிரியத்தலை, வே வெண்சீர் வெண்டலை, களி களித்தலை, ஓதல் அதில் ஓதங்கிறது ஒன்றாத, ஓய ஒன்றிய அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த தலைகள் வந்து சீரா சீரில் பார்க்கும்போது எப்படி வரும் அப்படின்னா, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஃபஸ்ட்டு மாவிலம் காய்கனி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மாவிலம் காய்கனி இதை வந்து லைனாக எழுதிட்டு இந்த பின்னாடி எழுதுறது வந்து நேர் நிறை நேர் நிறை நேர் நிறைன்னு சொல்லிட்டு லைனாக எழுதணும்னா இது நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி பார்க்கும்போது நேரொன்றாசிரியர் தலைக்கு மாமுன் நேர், இயற்சீர் வெண்டலை மாமுன் நிறை வந்தாலும் விலமுன் நேர் வந்தாலும் இயற்சீர் வெண்டலை, விலமுன் நேர் வந்தால் நிறையொன்றாசிரியர் தலை, காய்முன் நேர் வெண்சீர் வெண்டலை, காய்முன் நிறை கழித்தலை, கனிமுன் நேர் ஒன்றாத வஞ்சித்தலை, கனிமுன் நிறை ஒன்றிய வஞ்சித்தலை. இந்த ஒவ்வொன்றையும் எடுத்துக்காட்டுகளோட விளக்கி ஃபுல் வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க பாருங்கள். Thank you.